வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தொடர்ந்து தினசரி அன்றாடம் நம்மளுடைய சமையலில் பூண்டு வந்து சமைத்து எடுத்துக்கொள்ளலாம். இல்லைனா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் 2 பல் பூண்டுகளை அப்படியேவும் சாப்பிடலாம். இதன் மூலமாக அல்லிசன் அப்படின்ற வேதிப்பொருட்கள், குறிப்பிடத்தக்க அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும் பொழுது பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை பூண்டு நமக்கு கொடுக்குது. அந்த நன்மைகள் என்னென்ன, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாய் பற்கள் நலன் பெறுவதற்கு பூண்டு தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா பூண்டு வந்து உயர்தர கிருமி நாசினி, ஒரு ஆன்டிபயோட்டிக் வேதிப்பொருட்களை தனக்குள்ள அதிகமாக கொண்டிருக்கு. தினமும் நீங்கள் பூண்டு வந்து உங்களுடைய உணவுகளை சமைத்து சாப்பிட்றீங்க அல்லது பச்சையாக அப்படியே சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் வாய் துர்நாற்றம், பற்களில் சொத்தை ஏற்படுவது, அதன் மூலமாக கிருமி தொற்று உங்களுடைய வாய்களில் ஏற்படுவது, பற்கள் வலுவிழந்து போவது, ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக உங்களுடைய அந்த கிருமிகள் வந்து பரவுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஒவ்வொரு நாளும் பூண்டு வந்து நீங்கள் நல்லா மென்று சாப்பிடும்போது பல்வலி, ஈறுகள் ஏற்படக்கூடிய வீக்கம் இது எதுவுமே இல்லாமல் ஒட்டுமொத்த வாய் சுகாதாரத்தையுமே நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம். வாய் ஆரோக்கியம் மேம்படும், பற்கள் ஈறுகளுடைய நலம் வந்து ஆரோக்கியமாக உங்களுக்கு இருக்கிறதுக்கெல்லாம் பூண்டு வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. கண்கள் நலம் பெறுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்கள் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கொள்வது நமக்கு மிகவும் அவசியம். ஸோ பூண்டு அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு கண்களில் ஏற்படக்கூடிய கண் அழுத்த பிரச்சனை நீங்கி கண் பார்வை திறனை பூண்டு தெளிவாக்குது. கண்களில் கருவிழியினுடைய ஆற்றலை வந்து பூண்டில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் மேம்படுத்தும். ஸோ இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து ஏதாவது கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் க்யூர் பண்ணிக்கணும் அப்படின்னாலும், கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளணும் அப்படின்னாலும், ஊட்டச்சத்துக்கள் கண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பூண்டை வந்து உங்களுடைய உணவுகளில் சமைத்தோ பச்சையாகவோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஊட்டச்சத்து குறைபாடு கண்களுக்கு வந்து நீங்கி போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறதால கண் பார்வை கூர்மைப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். அதாவது வயசானதுக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய இந்த பார்வை குறைபாடை நீக்கிக்கிறதுக்கு வயதானவர்கள் கூட பூண்டை வந்து தங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொண்டு கண் பார்வை திறனை வந்து கூர்மைப்படுத்திக் கொள்ளலாம். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். டயாசல்ஃபைடு, செலினியம் போன்ற வேதிப்பொருட்கள் பூண்டில் வந்து அதிகம் இருக்கு. இந்த இரண்டு வேதிப்பொருட்களுமே புற்றுநோய் செல்களை மீண்டும் வளராமல் தடுக்க செய்யக்கூடிய ஆற்றலை அதிகம் கொண்டிருக்கு. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் பூண்டு தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலமாக அவங்களுடைய அந்த புற்றுநோயினுடைய தீவிரத்தன்மையை குறைச்சி அவங்கள சிறிது சிறிதாக குணமடைய செய்ய வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலிடமிருந்து விடுதலை பெறுவதற்கும் அந்த புற்றுநோய் செல் பரவல்கள் பரவாமல் தடுக்கிறதுக்கும் பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். புற்றுநோய் ஏன் பூண்டு எதிர்க்குதுன்னா அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், உயர்தர கிருமி நாசினி, அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருட்கள் எல்லாம் இருக்கிறதால தான் புற்றுநோய் எதிர்த்து பூண்டு வந்து போராடுது. நீரிழிவு பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். அதாவது நீரிழிவு அப்படின்ற அந்த சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் பூண்டு சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு வந்து கட்டுக்குள்ளே வந்து நீரிழிவு நோய் தீவிரமாகாமல் பாதுகாக்கப்படுகிறது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு பூண்டு சாப்பிடணும். அது என்ன அளவுன்னு கேட்டீங்கன்னா வழக்கமாக நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடக்கூடிய அளவு தான். அந்த மாதிரி பூண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னாலும், இல்லை காலையில் வெறும் வயிற்றில் 2 பல் பூண்டுகளை சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் நீரிழிவு நோய் தீவிரமாகாமல் பாதுகாக்கப்படும். அதாவது உங்களுடைய பிளட்டில் சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். நீரிழிவு நோய் தீவிரமாகாமல் முன்னாடியே பாதுகாத்துக் கொள்ளலாம். வாழ்நாள் முழுவதுமாகவே நீரிழிவு நோயாளிகள் பூண்டு சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய உடல் நலத்தை மேலும் சீர்கெடாமல் பூண்டு பாதுகாக்கும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தொடர்ந்து இப்போ இருந்தே பூண்டு வந்து அன்றாடம் உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வயிறு தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். பூண்டு வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி, அதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக் வேதிப்பொருட்களை தனக்குள்ள அதிகமாக கொண்டிருக்கு. ஸோ வயிற்றினுடைய குடல்களில் பூச்சி தொந்தரவுகளால் அவதிப்படக்கூடியவர்கள் வந்து பூண்டு அதிகம் சாப்பிட்டு வரணும். உடலில் வந்து வாதத்தன்மை அதிகரிக்கிறதால வயிற்றில் உண்டாகக்கூடிய வாயு கோளாறுகளையுமே பூண்டு வந்து நீக்கும். உணவை வந்து செரிமானம் செய்ய உதவக்கூடிய அமிலங்களினுடைய சமச்சீர் தன்மையை பூண்டு வந்து பாதுகாக்கும். சில பூண்டு பற்களை வந்து நன்றாக இடித்து ஒரு ஸ்பூன் அளவு வாயில் போட்டு சிறிது வெந்நீர் நம்ம குடித்தோம் அப்படின்னாலே வாயு கோளாறுகள், அஜீரண பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு வந்து நீங்கிவிடும். அதனால் நமக்கு அந்த உணவுகள் ஏதாவது செரிமானமாகாமல் இருந்ததுன்னா அந்த உணவுகள் செரிமானமாகிடும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நம்மளுடைய குடல்களிலிருந்து வெளியேற்றிக் கொள்வதற்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும். இதனால் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று உப்புசம் எதுவுமே ஏற்படாது. குடல் வயிறு சுத்தமாக இருக்கும். செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் பூண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எலும்புகள் பலம் பெறுவதற்கு பூண்டுகள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஒவ்வொரு மனிதனுக்குமே அவனுடைய உடலினுடைய எலும்புகள் வலுவாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஒரு சிலருக்கு உடலில் சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வலுவிழக்கிறது, எலும்புகள் தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்ச காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்படக்கூடிய உணவுகளை அதிகம் சாப்பிடணும். அப்போ தான் அவங்களுடைய எலும்புகளுக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும், எலும்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான தொந்தரவுகளும் ஏற்படாமல் எலும்புகளை ஒரு 30-40 வயதுக்கு அப்புறம் கூட பலம் பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் இப்போ இருந்தே பூண்டு அன்றாடம் உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. தொடர்ந்து பூண்டு எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.